சாப்பாடு இருக்கு, வாங்கிக்கிறீங்களா?
ஐயா சாமி, உனக்கு புண்ணியமா போ, குடு சாமி. ஐயா, இந்த சாப்பாடை கொஞ்சம் எடுங்க, இப்ப கொடுங்க.
மண்ணிலே ஈரமுண்டு.
செருப்ப கைட்டு அடிக்கிறதுக்குள்ள செல்லு எங்க மாதிரி வச்சுக்கிறேன்னு சொல்று.
இதோ இங்க இருக்கேன்.
நீங்க சாப்பாடு கொடுத்ததை வீடியோ எடுத்தது தப்பு இல்ல சார். ஒரு வார்த்தை எங்ககிட்ட கேட்டுட்டு எடுத்திருக்கலாம்ல. நாங்களும் மனுஷன் தானே.
சாரிங்க.
உங்க சாரி எல்லாம் வேணாம், இந்தா புடிங்க. இதை நீங்க வேற யாருக்குன்னாச்சும் கொடுங்க.
A few moments later.
என்ன மச்சான், பிச்சைக்காரனே பிச்சை எடுத்து சாப்பிட்டுக்கிற போல.
என்னது, நான் பிச்சை எடுத்தனா?
அம்மா, நீ பிச்சை எடுத்தா ஊரே பாக்குதே, தெரியல? அங்க பாரு.
Я ты упал
வீடியோ ஃபாலோ பண்ணிட்டு போங்கன்னு சொல்லியிருக்கேன்.